உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஆடி பூரம் வழிபாடு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணலாம். போன வீடியோவுக்கு, அதாவது ஆடி பெருக்கு வீடியோவுக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்து இருந்துச்சு. படிக்கவும் பார்க்கவும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் ஆடி பூரம் வழிபாடும் செஞ்சுட்டு நிறைய பேர் இதே மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் செய்யணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். இந்த ஆடிப்பூரம் வழிபாடு எப்படி வழிபாடு செய்து அந்த வழிபாட்டுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் வழிபாடு அப்படின்றது பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தி வளையல் போடும் நிகழ்ச்சி தான் வந்து ஆடிப்பூரம் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா திருமண தடை இருக்கிறவங்க, வளைகாப்பு தடை அந்த பண்ணுற பண்ணுறவங்க, குழந்தை வந்து பேர் இன்ன வரைக்குமே எங்களுக்கு இல்லை, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்குமே குழந்தை தரிக்கலை நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் வெறுத்து வ கஷ்டப்படுறவங்க இந்த வழிபாடு செஞ்சிங்கன்னா அடுத்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்பாலே உங்கள் வீட்டில் குழந்தையாக வந்து தவழ்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதை வந்து மன உறுதியோட நம்பிக்கையோடு இந்த வழிபாடை வந்து செய்யணும். இந்த வழிபாடு என்னைக்கு எப்போ வருதுன்னு வாங்க பார்த்துடலாம். இந்த நேரம் பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறு நாற்பதுலேருந்து மறுநாள் வந்து ஏழாம் தேதி நைட்டு ஒன்பது மணி வரைக்குமே இந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இருக்குது. இந்த வழிபாடு வந்து எப்போ செய்யலாம், அதற்கான நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழே கால் மணி வரைக்கும் செய்யலாம். அதாவது ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா முதல் நாள் பார்த்திங்கன்னா சாயந்தரம் தான் ஆரம்பிக்குது. அதனால் நம்ம ஈவினிங் வந்து வழிபாடு செய்ய முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் புதன்கிழமை வந்து காலையில் ஆறு டு ஏழே கால் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். வீட்டில் வழிபடுறவங்களுக்கு இந்த நேரம் சொல்கிறேன். காலையில் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழே கால் செய்யலாம். அந்த ஆறு டு ஏழே கால் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒம்பது மணிலேருந்து பத்து இருபது மணி வரைக்கும் நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். அம்மன் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். இது பார்த்திங்கன்னா அம்மனை பூஜை அறையிலே வச்சு வழிபடக்கூடாது. பூஜை அறையிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அம்மனுக்கு ஒரு பலகை வச்சு அதில் வந்து சிவப்பு துணியை வந்து விரிச்சிட்டு அதில் வந்து அம்மனை வந்து அதில் அமர வச்சுட்டு, இல்லை அம்மன் வந்து சிறுபமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க படம் வச்சு கூட நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அம்மனுக்கு வந்து நீங்கள் வளைகாப்பு செய்யணும். நலங்கு வச்சு அதை மாதிரி வளைகாப்பு செய்யணும். வளைகாப்பு நீங்கள் குழந்தை பேருக்காக நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியும் செய்யலாம். இல்லை ரெண்டுமே நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் ரெண்டு வழிபாடுமே செஞ்சுக்கலாம். நலங்கு வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வளைகாப்பு மாலை வளைகாப்பு செய்கிறதுக்கு நீங்கள் வள வளையல் மாலை வந்து போட்டு நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அச்சதை போட்டு மலர் அர்ச்சனை எல்லாம் செய்யணும் அம்மனுக்கு. அதாவது எப்படி வளைகாப்புக்கு ஒரு பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு செய்வீங்களோ அதே மாதிரி வந்து வளைகாப்பு செய்யணும்.
திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பெண் இருக்கிறவங்க, குழந்தை வந்து வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை வந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அம்மனுக்கு வளைகாப்பு போடுறது, நலங்கு வைக்கிறது இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே அம்மன் அம்மன் படத்தையோ அம்மன் சிற்பத்தையோ எடுத்துக்கொண்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். பூஜை அறையில் வச்சதுக்கப்புறம் அந்த அம்மன் இருந்த பலகை பலகை இருந்துச்சுல்ல வச்சுன்னு பார்த்தீங்களா, அந்த பலகையில் வந்து யாருக்கு என்ன பரிகாரம் செய்ய போகிறீங்களோ, அதாவது திருமண தடை யாருக்கு இருக்குதோ அவங்கள அந்த பலகையில் உட்கார வச்சு ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே திருமண தடைக்காக உட்கார வச்சுக்கலாம். குழந்தை வந்து வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெண்ணை தான் உட்கார வைக்கணும். அந்த பெண்ணை உட்கார வச்சு நீங்கள் வந்து அம்மனுக்கு என்ன செஞ்சீங்களோ, நலங்கு வைக்கிறது, வளைகாப்பு போடுறது அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே செய்யணும். குழந்தை வரம் வேணும் வந்து பரிகாரம் செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு செய்வீங்களோ அதே மாதிரி வளைகாப்பு செய்யணும். திருமண தடை உள்ளவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நலங்கு வச்சு எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் செய்யலாம். செய்யும்போது அந்த பெண்ணும் ஆணும் வந்து வேண்டிக்கணும், அடுத்த வருஷம் வந்து எங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கணும், அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கையில் குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இல்லை யாருமே இல்லை அப்படின்னா கணவன் கூட அந்த பெண்ணுக்கு செய்யலாம். நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கணவர் அந்த மனைவிக்கு செஞ்சு விடலாம். இல்லை யாருமே இல்லை அப்படின்னா பக்கத்தில் யாரையாவது கூப்பிட்டு கூட நீங்கள் செய்யலாம். இல்லை நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இருக்க ரெண்டு பேருமே மட்டுமே செய்யலாம். இது வந்து நிறைய பேர் வச்சு செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. இன்னொரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நாட்களில் வந்து செய்யலாமா? அதாவது திருமண தடை இருக்கிறவங்க அந்த பரிகாரத்துக்கு யார் செய்ய போகிறாங்களோ, யாருக்கு செய்ய போகிறாங்களோ அவங்களுக்கு மாதவிடாயாக இருக்குது அந்த நாட்டில் செய்யலாமா அப்படின்னா பூஜை அறைக்குள்ளே மட்டும்தான் போகக்கூடாது. நீங்கள் வெளியில் தாராளமாக வச்சு நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ அந்த தீட்டு முடியுதோ அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் போய் வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கோயிலில் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற எல்லா வேண்டுதலுமே சுபிட்சமாகவே நடக்கும். இந்த வழிபாடெலாம் வீட்டில் செஞ்சதுக்கப்புறம் கோயில் வழிபாடு கண்டிப்பாக அன்றைக்கி செய்யணும். வளையல் தானம் பார்த்திங்கன்னா ம இருக்கிற எல்லாருக்கும் சுமங்கலி பெண்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். வளையல் தானம் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கும் நீங்கள் வளையல் வந்து சீராக வாங்கி கொடுக்கணும். பட் கண்ணாடி வளையலாக தான் இருக்கணும். மற்றபடி பிளாஸ்டிக் வளையல், சில்வர் அது மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. கண்ணாடி வளையல் மட்டும்தான் கொடுக்கணும். அதையும் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் கோயிலில் நடக்கிற உற்சவமான ஊஞ்சல் உற்சவம் அதிலலாம் வந்து அன்றைக்கி கலந்துக்கணும். இந்த எல்லா கோயிலுமே அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே நடக்கும். கண்டிப்பாக அம்மன் கோயில் வழிபாடு செஞ்சுருங்க. இது வந்து எவ்வளோ நாளில் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வருஷமே செஞ்சேன், இந்த வருஷம் எனக்கு அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லை அப்படின்னா இது வந்து உங்களுடைய வினையை பொறுத்து தான் இதோட பலன்களும் இருக்கும். அந்த வினையை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்க்கணும். தானங்கள் பரிகாரங்கள் அதுக்காக இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட தானங்கள் பரிகாரங்கள்லாம் செஞ்சு அந்த வினைகளை முயற்சி குறைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலில் அம்மனுக்கு வளையல் வந்து சீராக கொடுத்ததுக்கப்புறம் அந்த அம்மன் கோயில்லையே வந்து மரத்துலலாம் தொட்டில் கட்டி விடுவாங்க. அந்த எந்த கோயிலில் தொட்டில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்து அந்த கோயிலாக தேர்வு பண்ணி நீங்கள் போகலாம். அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிலெலாம் விற்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து கட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட புடவையை முந்தானையில் சின்ன பகுதியை கிழிச்சிட்டு அதில் மஞ்சள் வச்சும் மரத்தில் வந்து கட்டி விட்டுடலாம். வளையலும் வந்து கட்டி விடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வழிபாடு முக்கியமாக யார் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் இந்த வழிபாடு வந்து நிச்சயமாக கண்டிப்பாக செய்யணும். இது வந்து அவர்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் போலயே இந்த வழிபாடு ஆடிப்பூரம் வந்து அவங்களுக்காகவே உள்ள நாள் தான் இது. கண்டிப்பாக இந்த வழிபாடை வந்து செஞ்சுருங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை தவழும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் தகவலை பார்த்துக்க கண்டிப்பாக பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மறக்காமல் தவறாமல் கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கீழே நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. படிக்கவும் பார்க்கவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.